இருக்குது இன்னும்.
ம்.
ஒன்று சீமான் வருவாப்புல, இல்லைன்னா தளபதி விஜய் தான். ரெண்டு பேரில் யாரும் ஒரு ஆள் தான்.
யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
தளபதி விஜய் தான் தலை.
ஏன் ப்ரோ?
அவங்க தான் இப்ப ஆட்சி மாறணும்ல.
ம்.
எப்போதும் ஒரே ஆட்சி இருந்தால் என்ன செய்யறது? எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுப்போம்.
ம்.
சீமானி வரைக்கும் நின்றாப்புல, யாரும் அவருக்கு சான்ஸ் கொடுக்கல.
ம். ம்.
தளபதி புதுசாக வந்திருக்காப்புல, அவர் சான்ஸ் கொடுப்போம்.
சீமானுக்கு ஓட்டுலாம் போட்டிருக்கீங்களா நீங்க?
போன தடவை போங்க சீமான் ஓட்டு போட்டேன்.
ஓகே. இந்த மாற்றம் எதனால வரணும்னு நினைக்கிறீங்க? இப்போ இருக்க கட்சிகள் சரியா பண்ணலன்னு நினைக்கிறீங்களா?
இவ்வளோ டீட்டெயிலாக பேசினா அப்புறம் எங்களுக்குதே அவ்வளோதான் தலை.
ம். சரி, இப்போ விஜய் வந்து ஆகணுன்றீங்க.
இவ்வளோ டீட்டெயிலாக வேணாம் தலை.
என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க முதல் வாட்டியா?
கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு பாருங்க தலை.
இல்ல நீங்க உங்களுக்கு ஒரு தாட் இருக்கும்ல, இந்த மாற்றத்தை அவர் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
திடீர்னு கேட்டா அப்படி சொல்கிறது. அதே சொல்கிறேன், வரட்டும், வந்தோடனே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆனா ஒரு ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க.
ம், வேணும், கண்டிப்பாக வேணும் தலை.
அது சரியா? ஓகே. யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த முடிவுக்கு வர்றதுக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
ஒரு புது ஆட்சி வரணும் தான்.
ம்.
இருந்ததெல்லாம் பார்த்தாச்சுல, இப்போ எல்லாரும் எல்லா ஆட்சியும் பார்த்தாச்சு.
ம்.
ஒரு புது ஒரு ஆட்சி வரட்டும்.
எல்லாம் லஞ்சம் அது இதுன்னு போயிட்டுருக்கு.
ம்.
இப்போ வந்தால் அதை ஒழிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில்
இவ்வளோ.
இருக்குது தலை, நல்லா இருக்குது, நிறையா இருக்குது இன்னும்.
ம்.
ஒன்று சீமான் வருவாப்புல, இல்லைன்னா தளபதி விஜய் தான். ரெண்டு பேரில் யாரும் ஒரு ஆள் தான்.
ஓகே.
ரெண்டு பேரும் சான்ஸ் இருக்குது.
வந்தால் நல்லாயிருக்கும்.
ம்,
எப்படியும் பார்ப்போம்.
ம்.
பார்ப்போம்.
இப்போ
நிறையா அந்த இதில் இது பண்ணுறாங்க. போன வாட்டிலாம் எல்லா இதுலேயுமே 57 தொகுதியிலுமே திமுக தான் ஜெயிச்சுன்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் எப்படின்னே தெரியல, பார்ப்போம்.
ம். ஓகே. இந்த ஊழல்லாம் கண்டிப்பா மாத்திருவாரு அப்படின்றீங்கல்ல, எப்படி அந்த நம்பிக்கை உங்களுக்கு வருது? இவ்வளவு நாளா ஒரு சினிமா ஸ்டாரா இருந்திருக்காரு, எப்படி மாத்திருவாருன்னு நம்பிக்கை வருது?
ஆ இல்லை, சான்ஸ் கொடுத்து பார்க்கணும்ல யாராக இருந்தாலும். அவங்க இத்தனை வருஷமாக ஆட்சியில் இருந்தாங்க, அதுக்கு முன்ன வருஷம் 10 வருஷம் இருந்தாங்க, அப்பயும் எதான் பண்ணாங்க, திரும்ப வந்து எதான் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
போன வாட்டி கொடுப்போம்னு சொல்லிட்டு எழுதிலாம் வாங்கினாங்க, எதுவுமே நடக்கலைல்ல.
ம். ம். ம்.
சரி, வேறு யாராவது வந்தால் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு பார்க்குறது தான்.
Okay bro.
ஆ
இப்போ இளைய தளபதி அப்படின்னு சினிமால அவருக்கு ஒரு பட்டம் இருக்கு.
ஆ
அரசியலுக்கு ஒரு பட்டம் தரதா இருந்தா என்ன பட்டம் கொடுப்பீங்க?
என்ன பட்டம் கொடுக்குறது தெரியலையே.
தலைவரும் வச்சிட்டாங்க எல்லாருமே. அப்புறம் என்ன தலைவர் தான், வேற யாரு?
தலைவர் பட்டம் வச்சுக்கலாம். நீங்க ப்ரோ?
தலைவர் தான்.
எனக்கு இது சான்ஸ் அது தெரில.
சரி, ஓகே ப்ரோ. சீமானுக்கு ஒரு பட்டம் கொடுக்கறதா இருந்தா என்ன பட்டம் கொடுப்பீங்க நீங்க?
சீமானுக்கு அண்ணன் தான், இப்ப எல்லாம் அண்ணன் தானே கூப்பிட்றாங்க. அண்ணன் ஆயாச்சு, வீட்டு அண்ணன் தான் அவரும்.
அண்ணன்றதே பட்டம் கொடுக்கலான்றீங்களா?
அண்ணன் தான், ரெண்டு அண்ணன் இருக்காங்க.
ம்.
ரெண்டு அண்ணன் யார் வந்தாலும் சந்தோஷம் தான்.
எதனால ப்ரோ சீமானுக்கு மக்கள் ஒரு பெரிய ஆதரவு தரலன்னு நினைக்கிறீங்க?
தெரிலண்ணா, இது பார்த்தீங்கல்ல, இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் வரல.
ம்.
மூணாவது இடம் வந்துட்டாப்புல, வந்துடுவாப்புல.
ம்.
இன்னும்
அவர் ஏன் அப்படி அடக்கி ஒடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் உண்மையை பேசுகிறனால தான். உண்மையை பேசுகிறாப்புல, எல்லாம் வெளிப்படையாக சொல்கிறாப்புல.
ம். ம்.
இந்த ஒரு காரணம் தான், வேறு ஒன்றும் இல்லை.
ம். விஜய் ஃபேன்ஸ்லாம் சீமானுக்கு எதிராக மாறிடுவாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
இல்லை இல்லை, அப்படி ரெண்டுமே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக பார்க்க தேவையில்ல. ரெண்டு பேரும் ஒன்று தான்.
ம்.
சீமான் ஒன்று தான், தளபதி ஒன்று தான். ரெண்டு பேரும் பிரிக்க முடியாது. ரெண்டு பேரும்
நீங்க என்ன ப்ரோ நினைக்கிறீங்க?
ஆ எல்லாம் ஒன்று தானே, எல்லாம் இந்த மாப்பிள்ளை சொல்கிறதான் அது மாதிரி தான் எல்லாமே.
ம். ம்.
ஆ சரி, ஒற்றுமை இருக்கு.
ஒரு ஒற்றுமை இருக்கு.
ஒற்றுமை.
விஜய் சீமானு கூட்டணி ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
விஜய் சீமானுமா ஆனால்
ம்.
ஆனால் நல்லா தான் இருக்கும், ஆனால் ஆக மாட்றாங்க.
நல்லாதான் இருக்கும். ரெண்டு பேரும் இப்போ இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிற சண்டை போட்டே ரெண்டு பேரும் பிரிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டணி இவங்க ரெண்டு பேரும் ஆனால் நினச்சாலும் இன்ஸ்டாகிராம் விடாது போல.
ம். ம்.
நீங்கள் தான் பார்க்கல, இன்ஸ்டாகிராம் பார்ப்பீங்க இல்லை, சேனல் இன்ஸ்டாகிராமா சண்டை வந்து ரெண்டு பேரும் எப்படியும் அங்கிட்டு இங்கிட்டும் பேசி ஈசி ஹேட்டர்ஸ் நிறையா இருக்க மாதிரி சண்டை வந்தே ஆகும்.
ம். ம்.
அதுக்கு சேர்ந்துருவாங்க, நல்லா சேர்ந்து வருவாங்க.
ஓகே, நல்லா இருக்கும்.
விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் எதனால?
அவர் மக்களுக்கு அடுத்து நல்லபடியாக ஆட்சி அமைப்பார்.
ம்.
ரெண்டாவது, இந்த படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஊக்கமான ஒரு இதை கொடுத்துருக்காரு.
ம். ம்.
ரெண்டாவது விஜய் வந்தால் நல்லாயிருக்கும் ஆட்சி.
இப்போ ஒரு 60 ஆண்டுகளா டிஎம்கே ஏடிஎம்கே மாறி மாறி ஆட்சி செஞ்சிருக்காங்க. எதனால இப்போ விஜய் இப்போ தான் அரசியல் வந்துருக்காரு, எப்படி ஆட்சி பிடிப்பார்னு நினைக்கிறீங்க?
சரியான ஆள் இல்லை. இப்போ தான் தலைவர் வந்திருக்காரு. அதை கரெக்ட் பண்ணி இனிமேல் ஆட்சி பண்ணுவார்.
எந்த மாதிரி அரசியல் அவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
தமிழ் மக்களுக்காண்டி அவர் எந்த பொசிஷன் நல்லா இருக்கோ அதை கரெக்டாக பண்ணுவார்.
அதான் எப்படி அந்த நம்பிக்கை உங்களுக்கு வருது?
அந்த நம்பிக்கை இருக்குது. அவர் மக்கள் இயக்கத்துலேருந்து ஆரம்பித்து இருக்குது எல்லாமே. அதனால் அவர் கரெக்டாக பண்ணுவார்.
ஆட்சி பிடிச்சதா நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக.